வணக்க நண்பர்களே, வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் இலங்கையிலும் இந்தியாவிலும் ஒரே கிரிக்கெட் குதூகலம் தான். 10வது Twenty20 உலகக்கிண்ண போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. 2007ஆம் ஆண்டு வேர்ல்ட் T20 என்று சொல்லி ஆரம்பித்து பின்னர் இடைநடுவே Twenty20 உலகக்கிண்ணம் Twenty20 World Cup என்று சொல்லி பெயர் மாறி இப்போது 10வது தடவையாக இந்த Twenty20 உலகக்கிண்ணம் இடம்பெறுகிறது. 2007ஆம் ஆண்டு இந்த Twenty20 உலகக்கிண்ணம் இடம்பெற்ற வேளையில் பெரிய அளவில் இது இவ்வளவு தூரத்துக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தும், இவ்வளவு தூரம் வெற்றியாக போகும், வருமான ரீதியாக ஐசிசிக்கு பெருமளவு லாபம் ஈட்டி கொடுக்கின்ற ஒரு ஐசிசி தொடராக இது மாறும் என்று ஐசிசியை யோசித்திருக்காது. ஆனால் இந்தியா அந்த Twenty20 உலகக்கிண்ணத்தை வென்றது. இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் மோதியது. இது மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைந்தது. இப்போது இந்த Twenty20 உலக கிண்ணத்துக்கு 2 வருடங்களுக்கு ஒரு தடவை நடத்த வேண்டும். இப்போது 20 அணிகளாக இந்த Twenty20 உலக கிண்ணம் கடந்த முறையிலிருந்து இம்முறையும் இந்த 20 அணிகளோடு இடம்பெறுகிறது. இந்த Twenty20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கான தகுதியான் சுற்று ஒரு Twenty20 உலகக்கிண்ணம் முடிந்தவுடன் அடுத்த தகுதியான் சுற்று ஆரம்பித்துவிடும். இப்படியான பரபரப்புகள் உருவாகி இருப்பதும் உலகம் முழுவதும் 10க்கு மேற்பட்ட பிரான்சைஸ் தொடர்கள் இந்த Twenty20 போட்டிகளை மையப்படுத்தி இடம்பெற்று வருவதும் இந்த Twenty20 உலகக்கிண்ண போட்டிகள் இவ்வளவு தூரத்துக்கு வரவேற்பு பெறுவதற்கு அந்த 2007ஆம் ஆண்டு Twenty20 உலகக்கிண்ணம் தான் காரணமாக அமைந்தது. எனவே நாங்கள் இந்த வருடம் இடம்பெறுகின்ற Twenty20 உலகக்கிண்ணத்தை பற்றிய முன்னோட்டம், அணிகள் பற்றிய பார்வை, இதில் இருக்கின்ற சிறப்பு விடயங்கள் போன்றவற்றை பார்ப்பதற்கிடையில் கடந்து வந்த பாதையை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி யோசித்தேன். 2007ஆம் ஆண்டு Twenty20 உலகக்கிண்ணத்திலிருந்து இறுதியாக நடைபெற்ற 2024 Twenty20 உலகக்கிண்ணம் வரை ஒரு தொடர்ச்சியான பார்வை பார்த்துவிட்டு நாங்கள் புதிய Twenty20 உலகக்கிண்ணத்தை வரவேற்பது மிக பொருத்தமானது என்று நினைத்தேன். எனவே உங்களுக்காக முதலாவது அத்தியாயத்தை இன்று ஆரம்பிக்கிறேன். இதிலே சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், 2007ஆம் ஆண்டு Twenty20 உலகக்கிண்ணம் முதல் தடவையாக இடம்பெற்ற வேளையில் இந்தியா சாம்பியனானது. அதே அணிதான் இப்போது நடப்பு சாம்பியனாக இருக்கிறது. இம்முறை நடத்துகின்ற அணியும் அதுதான். தொலைக்காட்சியில் விளம்பரத்தை பார்த்திருப்பீர்கள். ரோஹித் சர்மா சொல்கிறார், டிஃபீட் ஹிஸ்டரி ரிப்பீட் ஹிஸ்டரி என்று. அதாவது சரித்திரத்தில் இதுவரை காலமும் Twenty20 உலகக்கிண்ணத்தை நடத்திய நாடு ஒன்று Twenty20 உலகக்கிண்ணத்தை வென்றதில்லை. இதே போல எந்த ஒரு நாடும் அடுத்தடுத்த Twenty20 உலகக்கிண்ணங்களை வென்றதில்லை, டிஃபென்ஸ் செய்ததில்லை. இம்முறை தாங்கள் இரண்டையும் மாற்றுவோம் என்று சொல்கின்றார் ரோஹித் சர்மா. அதாவது Twenty20 உலகக்கிண்ணத்தை 2024ஆம் ஆண்டு வென்ற அணி மீண்டும் ஒரு தடவை வெல்வது. இந்தியா இப்போது 2 தடவைகள் சாம்பியனாகி இருக்கிறது. இந்தியா, மேற்கிந்திய தீவுகள், இங்கிலாந்து ஆகிய 3 அணிகள் மட்டுமே 2 தடவைகள் Twenty20 உலகக்கிண்ணத்தை வென்றெடுத்திருக்கின்றன. எனவே இந்தியா மீண்டும் ஒரு தடவை மூன்றாவது தடவையாக வென்று அதிலே சரித்திரம் படைப்போம் என்று சொல்கின்றார்கள். அதேபோல இதுவரை தங்களது சொந்த நாட்டிலே வைத்து எந்த ஒரு அணியும் Twenty20 உலகக்கிண்ணம் வென்றதில்லை என்பதையும் மாற்றுவோம் என்று சொல்கின்றார்கள்.
ரிப்பீட் ஹிஸ்டரி, கடந்த முறை வென்ற கிண்ணத்தை மறுபடி தாங்கள் வெல்லப் போகிறோம் என்று சொல்கின்றார்கள். நடக்குமா? கமெண்ட்ஸ் மூலமாக அதை குறிப்பிடுங்கள். நாங்கள் இப்பொழுது கடந்த கால T20 உலக கிண்ணத்திலிருந்து அப்படியே வரிசையாக ஆரம்பித்து வருவோம். அதுக்கிடையில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை காண்பிக்க வேண்டும் என்று யோசித்தேன். நான் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கின்ற இடத்துக்கு, அதாவது இது ரேஸ் கோர்ஸ் மைதானம் என்று சொல்லக்கூடிய இடம், இந்த இடத்துக்கு முன்னால் அமைந்திருக்கிறது ப்ளூம்ஃபீல்டு மைதானம். இந்த ப்ளூம்ஃபீல்டு மைதானத்தை நீங்கள் இப்பொழுது பார்த்தால் தெரியும், கூர்ந்து பார்த்தால் தெரியும். அங்கே அமெரிக்க அணி T20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கான பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. இம்முறை பிரிவு ஏயிலே நடப்பு சாம்பியன்களான இந்தியா, இந்தியாவின் பரம வைரிகளான பாகிஸ்தான், நமீபியா, நெதர்லாந்து போன்ற அணிகளோடு சேர்ந்து ஆடுகின்ற வாய்ப்பை பெற்றுள்ள ஐக்கிய அமெரிக்கா கொழும்பிலே பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பயிற்சி ஆட்டங்களை இலங்கை ஏ அணி, இலங்கையின் அபிவிருத்தி அணிக்கு எதிராக ஆடிய அமெரிக்க அணி இப்பொழுது மிக மும்முரமாக பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது இந்த கடுமையான வெயிலின் மத்தியில். இதிலே மிக பெரும் சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், இந்த ஐக்கிய அமெரிக்க அணியின் T20 உலகக்கிண்ண அணியை வழிநடத்துவது பயிற்றுவிப்பாளர் நம்ம இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் விக்கெட் காப்பாளரான புபுது தாசநாயக். அவரையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த காணொலியிலே. அதேபோல வேகப்பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றார் இலங்கையின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான தம்மிக்க பிரசாத். மிக மும்முரமாக இலங்கையின் வெயிலில் இவர்களை காயச் செய்து இந்தியாவுக்கு இலங்கைக்கும் ஏற்ற காலநிலைக்கு இவர்களை தயார்படுத்துவதே புபுது தசநாயக்க மற்றும் தம்மிக்க பிரசாத் ஆகியோரது மிக முக்கியமான நோக்கமாக இருக்கும். நாங்கள் இந்த அணிகளை பற்றி, ஐக்கிய அமெரிக்கா உட்பட்ட ஏனைய அணிகளை பற்றி விரிவான பல விடயங்களை தொடர்ந்து வரும் நாட்களில் முழுமையான காணொலிகளை தரும்போது அணிகள் ரீதியாக, பிரிவுகள் ரீதியாக பார்க்கின்ற விடயம் அதையும் பார்க்கலாம். இப்போது நாங்கள் 2007ஆம் ஆண்டுக்கு அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் பயணித்து கடந்த காலத்துக்கு டைம் டிராவலில் போய் வருவோம். 2007 T20 உலகக்கிண்ணம் என்றால் உங்களுக்கு உடனே ஞாபகம் வருகின்ற முதலாவது விடயம் இது. நீளமான முடிவெடுத்த தோனி ஸ்லீவ்லெஸ் பெனியனோடு T20 உலகக்கிண்ணத்தை தன்னுடைய மிகப்பெரிய புன்னகையோடு தூக்கியதா? இந்திய அணியின் வெற்றி கொண்டாட்டமா? பாகிஸ்தான் அணியின் சோகமா? மிஸ்பா உல் ஹக் ஸ்கூப் ஷாட் ஒன்றை அடிக்கச் சென்று அது தவறாக ஸ்ரீசாந்தின் கையிலே பிடியாக மாறியதா? கிறிஸ் கெயிலின் முதலாவது சதமா? இலங்கை அணியின் அசுர பலத்தோடு கூடிய கெனி அணியை நொறுக்கிய உலக சாதனை ஆட்டமா? வருகிறது தான் அந்த நினைவுகளை பற்றி தான் இந்த காணொளி பார்க்க போகிறது. 2004ஆம் ஆண்டு முதல் தடவையாக T20 சர்வதேச போட்டி ஒன்று ஆடப்பட்டது இரண்டு பெண்கள் அணிகளுக்கு இடையில் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? இங்கிலாந்தும் நியூசிலாந்தும் இரண்டு மகளிர் அணிகளும் முதலாவது T20 சர்வதேச போட்டியில் ஆடுகின்றன. இந்த போட்டிகளை அதிகமான ரசிகர்கள் பார்க்க வருவார்கள். ஓவர்கள் குறைவாக இருக்கிறது, நேர கணக்கு குறைவாக இருக்கிறது, இதன் காரணமாக இதற்கான வரவேற்பு இருக்கும் என்று சொல்லி ICCயின் முழுமையான அங்கத்துவம் பெற்ற நாடுகளுக்கு இடையில் பேசப்படுகிறது. இதற்கிடையில் நியூசிலாந்தில் ஒரு சில தொடர்கள், இங்கிலாந்தில் பிராந்திய அணிகளுக்கு இடையிலான தொடர்கள் என்று இடம்பெற்று வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கிற நேரத்தில் முதல் தடவையாக ஒரு ஆடவர் T20 சர்வதேச போட்டி ஒரு களியாட்ட போட்டியாக 2005ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராகவும் நியூசிலாந்து அணிக்கு எதிராகவும் இடம்பெறுகிறது. அதிலே மாறு வேடங்கள் அணிந்து விதவிதமான விக் எல்லாம் அணிந்து ஒரு வேடிக்கை விளையாட்டாக தான் இந்த போட்டிகளை எடுக்கின்றார்கள். உண்மையாக சொல்ல போனால் ஆஸ்திரேலிய அணி 2010ஆம் ஆண்டு வரை T20 சர்வதேச போட்டிகளை பெரிய அளவில் சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதற்கு தங்களுடைய மாற்று வீரர்களை அனுப்புவது, முக்கியமான வீரர்களுக்கு ஓய்வை கொடுத்து புதிய வீரர்களை அறிமுகப்படுத்துவது என்றுதான் அதை பயன்படுத்தி வந்தார்கள். எனவே இந்த 2007ஆம் ஆண்டு T20 உலகக்கிண்ணம் முதல் தடவையாக தென்னாப்பிரிக்காவில் இடம்பெறுகிறது என்று ICC அறிவித்த போதிலும் ஆஸ்திரேலியா உட்பட அநேகமான அணிகள் இதை பற்றி பெரிய அளவில் அறிந்திருக்கவில்லை. T20 சர்வதேச போட்டிகளை எப்படி ஆடுவது என்று சொல்லி அவர்கள் யோசித்திருக்கவில்லை. அதற்கான வியூகங்கள் எதுவும் இருக்கவில்லை. சரியான திட்டமிடல்கள் இல்லாமல் தான் களமிறங்குகின்றார்கள். 10 டெஸ்ட் விளையாடும் நாடுகளும் தகுதிகான் சுற்றின் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட ஸ்காட்லாந்தும் கெனியாவும் வந்து 12 நாடுகள் தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்ற முதலாவது T20 உலகக்கிண்ணத்தில் பங்கெடுக்கின்றன. வெறும் 13 நாட்களில் அந்த முழுமையான T20 உலகக்கிண்ண போட்டிகள் நடந்து முடிகின்றன. இந்தியா இறுதியாக சாம்பியனானது. அவர்களது பரம வைரிகளான பாகிஸ்தான் இந்தியாவை இறுதிப் போட்டியில் சந்தித்தது. இதில் சுவாரஸ்யம், இந்தியாவும் பாகிஸ்தானும் முதலாம் சுற்றில் ஒரே பிரிவிலே உள்ளடங்கியிருந்ததுதான். ICCயினால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இந்த T20 உலகக்கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்காவில் செப்டம்பர் மாதம் என்று சொல்லப்படுவது ஒரு கிரிக்கெட் பருவகாலத்துக்குரிய மாதமாக இருந்தது. எனவே அங்கே வரவேற்பு இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ICCயின் ஒளிபரப்பு உரிமைகளை பெற்றுக்கொண்ட நிறுவனங்கள் குறிவைத்தது ஆசிய வலயத்தில் உள்ள இந்திய, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ் ரசிகர்களை தான் அவர்கள் குறிவைத்திருந்தார்கள். எனவே இந்த 10 டெஸ்ட் விளையாடும் நாடுகளும், அப்போது பங்களாதேஷ் வரை வந்த 10 டெஸ்ட் விளையாடும் நாடுகளும் 2 தகுதி பெற்ற நாடுகளும் சேர்ந்து 12 நாடுகள் 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டன. ஒவ்வொரு பிரிவிலும் தலா 3 அணிகள். வார்ம் அப் போட்டிகள் என்று சொல்லக்கூடிய பயிற்சி போட்டிகளை ஒரே ஒரு அணி மட்டுமே விரும்பி கேட்டுக்கொண்டது பாகிஸ்தான். ஏனைய அணிகளுக்கு அந்த வேளையில் ஏனைய பரபரப்பான தொடர்களின் மத்தியிலும் இந்த T20 உலகக்கிண்ண போட்டி ஒரு பரீட்சார்த்தமாகத்தான் இடம்பெறுகிறது என்ற அடிப்படையில் பெரிய அளவில் இந்த பயிற்சி போட்டிகளுக்கு அக்கறை காண்பிக்கவில்லை. செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி போட்டி இடம்பெறப் போகிறது. 6ஆம் தேதி தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் ஒரு பயிற்சி போட்டி. முதலாவது T20 உலகக்கிண்ண போட்டியே தென்னாப்பிரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையில் மேற்கிந்திய தீவுகளின் கிறிஸ் கெயில் T20 சர்வதேச போட்டியில் சதமடித்த முதலாவது வீரராக மாறுகிறார். மங்களமாக ஓட்டங்களை பொழிந்து தள்ளுகிறார். சிக்ஸர் மழையோடு 200க்கு மேற்பட்ட ஓட்டங்களை மேற்கிந்திய தீவுகள் பெற்றும் தென்னாப்பிரிக்க அணியினால் தோற்கடிக்கப்படுகிறது. இதுதான் இந்த T20 உலகக்கிண்ண போட்டியில் முதலாவதாக நடந்த ஒரு ஷாக். காரணம், தென்னாப்பிரிக்க அணியா மேற்கிந்திய தீவுகள் அணியா அப்போது பலமான அணி என்று சொல்லி கேள்விகள் இல்லை. மேற்கிந்திய தீவுகள் அணி அப்போதே பல்வேறு நட்சத்திர சகோதர வீரர்களை கொண்டு வர ஆரம்பித்திருந்தது. அதுவும் கிறிஸ் கெயில் சதமடித்தும் அவருடைய அணி தோற்றிருக்கிறது என்று வரும்போது இதில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று சொல்லி வெளிப்படையாக எங்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. அடுத்த ஷாக்காக பிரிவு பியிலே இடம்பெற்ற போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை பிரெண்டன் டெய்லரின் அற்புதமான அரைச்சதத்தோடு ஜிம்பாப்வே அணி வீழ்த்துகிறது. இந்த T20 உலகக்கிண்ண போட்டி அதுக்கு பிறகு பரபரவென்று தீப்பிடிக்க இந்த இரண்டு சம்பவங்களும் காரணமாக அமைந்தன. தென்னாப்பிரிக்காவின் 3 பிரதானமான மைதானங்கள் கேப் டவுன், டர்பன், ஜோஹனஸ்பர்க் ஆகிய 3 மைதானங்கள் தான் அனைத்து போட்டிகளும் இடம்பெறும் என்று ஏற்பாடாகியது.
4 பிரிவுகள். பிரிவு ஏயை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்கா போட்டிகளை நடத்துகின்ற நாடு, மேற்கிந்திய தீவுகள் மற்றும் பங்களாதேஷ். பிரிவு பியை பொறுத்தவரையில் ஆஷஸ் எதிரிகளான ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் ஜிம்பாப்வேயோடு சேர்ந்து கொண்டன. பிரிவு சியிலே இலங்கை, நியூசிலாந்து மற்றும் கென்யா ஆகிய அணிகள். பிரிவு டி ஒரு விறுவிறுப்பான பிரிவாக அமைந்து போனது. இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் புதிதாக தகுதிகான் சுற்றின் மூலமாக தெரிவான ஸ்காட்லாந்து. இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், இந்தியாவுக்கும் ஸ்காட்லாந்துக்கும் இடையிலான போட்டி மழை காரணமாக கழுவப்பட்டது. எனவே தேவைப்பட்டது அந்த இந்திய பாகிஸ்தான் முடிவு மட்டுமே. காரணம், ஸ்காட்லாந்து பாகிஸ்தானை வீழ்த்தாது என்று அனைவருக்கும் தெரியும். அதில் என்ன நடந்திருக்கும் என்று எங்கள் அனைவராலும் ஊகிக்க முடியும். எனவே இந்தியாவும் பாகிஸ்தானும் அந்த பிரிவிலிருந்து தெரிவாகின்றன. மற்ற பிரிவுகளில் பெரிய அளவு அப்செட் கிடையாது. ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியாவை வெற்றி கொண்டும் ஜிம்பாப்வேயினால் தகுதி பெற முடியவில்லை. அந்த பிரிவிலிருந்து ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் இலகுவாக அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுகின்றன. அது சூப்பர் 6 சுற்று என்று அழைக்கப்படுகின்றது. இந்த T20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு இலங்கை மகேல ஜெயவர்தனவின் தலைமையில் சென்றது. அப்போதும் இலங்கையின் நட்சத்திர சகலதுறை வீரரான சனத் ஜெயசூரிய அணியிலே இருந்தார். இதனால் அணி பல்வேறு இளம் துடிப்பான சகலதுறை வீரர்கள் பல பேருக்கான அணியிலே இடத்தை வழங்கியது. காரணம், அப்போது எங்களுக்கு T20 போட்டிகள் எவ்வாறு ஆடப்பட வேண்டும் என்று சரியாக இலங்கை அணிக்கு மட்டுமல்ல வேறு எந்த அணிகளுக்குமே சரியான புரிதல் இல்லாமல் இருந்தது. ஆனால் எங்களுக்கு மனதிலே ஞாபகம் இருக்கின்ற விடயம், கென்யா அணிக்கு எதிராக இலங்கை பெற்றுக்கொண்ட அந்த 260 ஓட்டங்கள் என்ற அப்போதைய உலக சாதனை ஓட்ட எண்ணிக்கை. இது மட்டுமல்லாமல் இலங்கை அப்போது அணிந்திருந்த சீருடை, கடந்த காலங்களில் இலங்கை பயன்படுத்திய கருநீல மஞ்சள் சீருடையை தவிர்த்து புதிதாக வெள்ளி நிறம் பளபளக்கின்ற ஒரு இளநீல சீருடை ஒன்றை அறிமுகப்படுத்தியிருந்தது. இலங்கையின் வீரர்களை பொறுத்தவரையில் மகேல ஜெயவர்தனவின் தலைமையில் ஒரு இளம் அணி உருவாக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த அணியிலே சனத் ஜெயசூரிய மூத்த வீரராக, அப்போது அவருக்கு வயது 38, அணியிலே இடம் பிடித்திருந்தார். அவரை தவிர திலகரட்ன டில்ஷான், தில்ஹார பெர்னாண்டோ, ஹசந்த் பெர்னாண்டோ, கௌஷல் லொக்குவாராச்சி, ஃபர்வீஸ் மஹ்ரூப், லசித் மாலிங்க, ஜெஹன் முபாரக், டில்ருவான் பெர்ரா, குமார் சங்கக்கார, சாமர சில்வா, உபுல் தரங்க, சமிந்த வாஸ், காயன் விஜயகூன் ஆகியோர் இந்த குழாமிலே இடம் பிடித்திருந்தார்கள். இலங்கை அணி நான் சொன்னது போல கென்யா அணிக்கு எதிராக மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கை ஒன்றை பெற்றுக்கொண்டு கென்யா அணி 88 ஓட்டங்களுக்கு உருட்டி வந்தது. அதற்கு முந்தைய போட்டியில் கென்யா அணி 73 ஓட்டங்களுக்கு நியூசிலாந்துக்கு எதிராக சகல விக்கெட்டுகளையும் இழந்து தோற்று போனது. அதுதான் T20 சர்வதேச போட்டிகளில் அப்போது பெறப்பட்ட குறைவான ஓட்ட எண்ணிக்கையாக இருந்தது. இப்போதெல்லாம் T20 போட்டிகள் சமநிலையில் டை அடிப்படையில் முடிவடைந்தால் சூப்பர் ஓவர் இடம்பெறுவது வழக்கம். அந்த காலத்திலே ICC செய்யாத வேலையெல்லாம் செய்து பார்த்தது. போல் அவுட் முறையை ஒன்றை கொண்டு வந்தது. அதாவது விக்கெட் காப்பாளர் பின்னால் இருப்பார், ஸ்டம்புகள் 3 தெரியும், பந்து வீசார்கள் நேரடியாக பந்துகளை வீச வேண்டும். இதெல்லாம் சிம்பிளான வேலை தானே என்று கேட்டால் இல்லை. இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான பிரிவு ரீதியிலான போட்டி இரண்டு அணிகளும் தலா 141 ஓட்டங்களை பெற டை அடிப்படையில் சமநிலையில் முடிவடைந்தது. இதையடுத்து பால் அவுட் முறை இடம்பெற்றது. இந்தியா பால் அவுட் முறையில் வென்றது. அதுவும் ராபின் உத்தப்பா இறுதியாக வீசிய பந்து விக்கெட்டை தகர்க்க, விக்கெட்டுக்கு பின்னால் தோனி இருந்தார். தோனி தான் சரியான கைடிங் வழியை காட்டி கொடுத்தார், பந்தை இப்படி சரியாக வீசுங்கள் என்று. இதன் அடிப்படையில் இந்தியா அந்த போட்டியில் வென்று தனக்கு தேவையான புள்ளிகளை எடுத்துக்கொண்டது. இதன் அடிப்படையில் இந்தியா 3 பந்து வீச்சாளர்களும் நேரடியாக ஸ்டம்பை குறிபார்த்து வீசி வென்று கொடுத்தார்கள். பாகிஸ்தானின் 3 பந்து வீச்சாளர்களும் அதை தவறவிட்டார்கள். எனவே இந்தியா தனக்கு தேவையான புள்ளிகளை எடுத்துக்கொண்டது. ஸ்காட்லாந்துடனான மழை போட்டி காரணமாக அவர்கள் இழந்த புள்ளியையும் சேர்த்து இங்கே எடுத்துக்கொண்டு இரண்டாம் சுற்றுக்கு வந்துவிட்டது. ICC இந்த ப்ரீ சீடட் நடைமுறையை கொண்டு வந்ததுக்கான முக்கியமான காரணமே, தற்செயலாக பிரிவு ரீதியிலான போட்டிகள் முதலில் இடம்பெற்ற வேளையில் எங்கேயாவது அப்செட் ஏதாவது நிகழ்ந்தால் பலமான அணிகள் இந்த சூப்பர் 8 சுற்றிலே ஒரே பிரிவிலே விழுந்துவிடக்கூடாது, இந்த போட்டிகளுக்கு ஒரு சுவாரஸ்யத்தன்மை இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த முடிவெடுக்கப்பட்டது. பாருங்கள், இதிலே பிரிவு சியிலே இலங்கை அணி நியூசிலாந்தையும் வீழ்த்தி அதிகமான புள்ளிகளை எடுத்திருந்தாலும் இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது C2, New Zealand C1. இதன் அடிப்படையில் தான் சூப்பர் 8க்கான பிரிவுகள் பிரிக்கப்பட்டன, 2 பிரிவுகளாக, பிரிவு இ, பிரிவு F என்று. 19 ஆண்டுகளுக்கு முதல் இடம்பெற்ற முதலாவது T20 உலக கிண்ணத்தை பற்றி பேசும்போது எங்களுக்கெல்லாம் மரண நினைவுகள் பல பேருக்கு வரலாம். ஒரு சில பிறந்தே இருக்க மாட்டீர்கள், நம்ம சின்ன தம்பிகள் இப்போது இருப்போர். எனவே இந்த 2007ஆம் ஆண்டு T20 உலக கிண்ணத்தின் பிரிவு ரீதியிலான போட்டிகள் முடிந்து சூப்பர் 8க்கு வருகின்ற வேளையில் பிரிவு இயிலே இந்தியா போட்டிகளை நடத்துகின்ற தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து மற்றும் இங்கிலாந்து ஆகிய அணிகளும், பிரிவு பியிலே ஆஸ்திரேலியா, இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் ஆகிய அணிகளும் பட்டியல்படுத்தப்பட்டன. பிரிவு இயிலே விறுவிறுப்பான மோதல்கள் இடம்பெற்றன. 3 அணிகள் தலா 2 வெற்றிகளை பெற்றுக் கொண்டன. இந்திய அணி நியூசிலாந்திடம் தோற்று போனது. இதையடுத்து இந்தியாவுக்கு 2 வெற்றிகள். நியூசிலாந்து அணி தென்னாப்பிரிக்காவிடம் தோற்று போனது, நியூசிலாந்துக்கு 2 வெற்றிகள். தென்னாப்பிரிக்கா அணி இந்தியாவிடம் தோற்று போனது, தென்னாப்பிரிக்காவுக்கு 2 வெற்றிகள். பாவம் இங்கிலாந்து அத்தனை போட்டிகளிலும் தோற்று போய் இங்கிலாந்து வெளியேறுகிறது. போட்டிகளை நடத்துகிற தென்னாப்பிரிக்காவுக்கு அந்த காலத்தில் இருந்தது ஒரு கேர்ஸ் என்று சொல்வார்கள், சாபம். இன்று வரை அவர்களால் ICC கிண்ணங்களில் டெஸ்ட் கிண்ணத்தை தவிர வேறு எதையும் வெல்ல முடியவில்லை தானே. எனவே அந்த ICCயின் கிண்ணங்களுக்கு அவர்களுக்கு இருந்த சாபம் அங்கேயும் துரத்தியது. நேற்று ரன் ரேட்டினால் அவர்கள் இந்தியாவையும் நியூசிலாந்தையும் அடுத்த சுற்றுக்கு அனுப்பி வைத்துவிட்டு, அரையிறுதிக்கு அனுப்பி வைத்துவிட்டு தென்னாப்பிரிக்கா போட்டிகளை நடத்துகின்ற நாடாக பாய் பாய் சொல்லிவிட்டது. இதிலே தென்னாப்பிரிக்காவுக்கு நேர்ந்த துயரம் ஒன்றை பற்றியும் சொல்ல வேண்டும். தங்களது பிரிவு இயிலிருந்து அவர்கள் அரையிறுதிக்கு தெரிவாக வேண்டுமாக இருந்தால் இந்தியாவோடு இடம்பெற்ற இறுதி சுற்றுப் போட்டியிலே அவர்கள் 126 ஓட்டங்களை எடுத்தால் நெட் ரன் ரேட் அடிப்படையில் தகுதி பெற்று விடுவார்கள். ஆனால் பரிதாபம், இந்திய அணியின் 153 என்ற இலக்கை துரத்திய தென்னாப்பிரிக்கா 116 ஓட்டங்களை பெற்று வெறும் 10 ஓட்டங்களால் தனது அரையிறுதி வாய்ப்புகளை இழந்தது. கண்ணீர் மல்க T20 உலகக்கிண்ண போட்டியிலிருந்து விடைபெற்றுக் கொண்டது. அந்த 2007ஆம் ஆண்டு T20 உலகக்கிண்ணம் தந்த அதிர்ச்சிகளில் மேலும் ஒரு அதிர்ச்சியாக மேற்கிந்திய தீவுகள் குழுநிலை போட்டியிலே பங்களாதேஷ் அணியிடம் தோற்று போனதும் வந்தது. இதனால் அந்த பிரிவிலிருந்து தென்னாப்பிரிக்காவோடு பங்களாதேஷ் தான் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றது. பிரிவு எஃப்ஐ பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகள் வந்திருந்தன. இந்த பிரிவு எஃப் போட்டிகளில் பாகிஸ்தான் அசைக்க முடியாத அசுர பலத்தோடு 3 போட்டிகளை வென்றது. இந்த தொடரை பொறுத்தவரையில் 2007ஆம் ஆண்டு T20 உலகக்கிண்ணத்தில் பாகிஸ்தான் இறுதிப் போட்டியிலே இந்தியாவிடம் தோற்றத்தை தவிர எந்த ஒரு போட்டியிலும் தோற்கவில்லை. குழுநிலை போட்டியில் கூட இந்திய அணியிடம் பால் அவுட் முறை மூலமாக தான் தோற்றது. அவ்வளவு பெரிய பலமான அணியாக மிஸ்பா உல் ஹக்கின் அணி மிக பலம் பொருந்திய அணியாக வந்திருந்தது.
எனவே இந்த குழுநிலை போட்டிகள் முடிந்து பிரிவு ரீதியிலான அதாவது சூப்பர் 8 போட்டிகளிலும் பாகிஸ்தான் 3 போட்டிகளிலும் வெற்றி, ஆஸ்திரேலியா பாகிஸ்தான் அணியிடம் மட்டும் தோற்றது 2 போட்டிகளில் வெற்றி. இலங்கை அணியை பொறுத்தவரையில் பாவப்பட்ட பங்களாதேஷை மட்டும் வெற்றி கொள்ள முடிந்தது. ஆஸ்திரேலியாவும் பாகிஸ்தானும் தோற்று அவர்கள் சூப்பர் 8ஓடு வெளியேறுகின்றார்கள். பங்களாதேஷ் 3 போட்டிகளிலும் தோல்வி. இதை அடுத்து அரையிறுதிப் போட்டிகளுக்கான அணிகள் ஒரு பக்கம் இந்தியா நியூசிலாந்து, இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியா பாகிஸ்தான். இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஒரு அரையிறுதிப் போட்டியில் மோதுகின்றன. பாகிஸ்தான் நியூசிலாந்தும் இன்னொரு அரையிறுதிப் போட்டியில் மோதுகின்றன. அரையிறுதிப் போட்டிகளுக்கான அணிகள் தெரிவு செய்யப்பட்டதுமே பரவலான பேச்சுக்கள் பாகிஸ்தான் இந்தியா இறுதிப் போட்டியில் மோதிக்கொள்ளப் போகின்றன. நீண்ட காலமாக இந்த உலகம் எதிர்பார்த்திருந்த ஒரு இறுதிப் போட்டி வரப்போகிறது. காரணம், இந்தியா பாகிஸ்தான் இறுதிப் போட்டி அதற்கு முதல் இடம்பெற்றதே இல்லை. ICC போட்டிகளில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சந்தித்துக் கொண்டால் அது பெருமளவில் ரசிகர்களால் பார்க்கப்படும். வர்த்தக ரீதியாக அப்போதுதான் கிரிக்கெட் முன்னேற்றம் அடைய ஆரம்பித்திருக்கிறது என்ற அடிப்படையில் ஏற்கனவே 87ஆம் ஆண்டு உலகக்கிண்ண இறுதிப் போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து நடத்திய அந்த உலகக்கிண்ண போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் மோதிக்கொள்ளும் ஈடன் கார்டன்ஸ் மைதானத்திலிருந்து எதிர்பார்க்கப்பட்டது. அது ஏமாற்றம். 1987ஆம் ஆண்டு உலகக்கிண்ணத்தை இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து நடத்திய வேளையில் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் இறுதிப் போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் தான் சந்திக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்க மண்ணை வாரி போட்டன இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும். இங்கிலாந்து இந்தியாவை வீழ்த்தியது, ஆஸ்திரேலியா பாகிஸ்தானை வீழ்த்தியது. இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் இறுதிப் போட்டியில் சந்தித்துக் கொண்டது. ஆஸ்திரேலியா சாம்பியனானது. 96ஆம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டிகளையும் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் 3 நாடுகளும் சேர்ந்து நடத்திய வேளையிலும் இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் மோதிக்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பார்த்தால் இந்தியாவே பாகிஸ்தானை வீழ்த்தியது காலிறுதிப் போட்டியில், அதுவும் அவுட். எனவே இம்முறை இந்த இந்திய பாகிஸ்தான் மோதல் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதே போல நடந்தது. இந்தியா ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது, பாகிஸ்தான் நியூசிலாந்தை வீழ்த்தியது. இறுதிப் போட்டியில் தோனி தலைமையிலான இந்தியா மிஸ்பா உலக் தலைமையிலான பாகிஸ்தான் அணியை சந்திக்கிறது. எனவே மிக பெரும் எதிர்பார்ப்போடு T20 உலகக்கிண்ணத்தின் இறுதிப் போட்டி முதல் தடவையாக T20 உலகக்கிண்ணம் இடம்பெறுகிறது. அந்த இறுதிப் போட்டியிலே தோனி தலைமையிலான இந்திய அணியை சந்திக்கிறது ஷாயிப் மலிக் தலைமையிலான இளம் பாகிஸ்தான் அணி. இதிலே சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், இரண்டு அணிகளுமே தங்களது மூத்த வீரர்கள் பல பேர் இருக்க, பாகிஸ்தான் அணியில் மூத்த வீரர்கள் பல பேர் இருக்க ஷாயிப் மாலிக்கு தலைமைத்துவம் கொடுக்கப்பட்டது. அவரது சகலதுறை திறமையும் அப்போது அவர் மூத்தவர்களையும் கட்டியாளக்கூடிய வல்லமை பெற்றவர் என்ற அடிப்படையில் அவருக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. இந்திய அணியை பொறுத்தவரையில் 2007ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தில் கண்ட படுமோசமான தோல்விகளை அடுத்து மூத்த வீரர்களை ஒதுக்காமல் அவர்களுக்கு ஓய்வு வழங்குவதாக சொல்லி ஒரு இளம் அணியை தெரிவு செய்து அந்த அணிக்கு அப்போதுதான் இந்திய அணியிலேயே தன்னுடைய 3 விதமான போட்டிகளிலும் நிரந்தரமான இடத்தை பிடித்திருந்த மகேந்திர சிங் தோனிக்கு தலைமை பதவி வழங்கப்படுகிறது. அது யுவராஜ் சிங்குக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும், கம்பீருக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய முணுமுணுப்புகள் இருந்தாலும் தோனியிடம் ஏதோ ஒன்று இருப்பதை, ஒரு தலைமைத்துவ சக்தி, அவரிடம் ஏதோ ஒரு எக்ஸ் ஃபேக்டர் இருப்பதை இந்திய தேர்வாளர்கள் அடையாளம் கண்டு கொண்டார்கள். அதுதான் அவர்களுக்கு இறுதியாக கிண்ணத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தையும் வல்லமையும் கொண்டு வந்து தந்தது என்பதை நாங்கள் பிறகுதான் உணர்ந்து கொண்டோம். தேர்வாளர்கள் முன்கூட்டியே யோசித்திருக்கிறார்கள். ஜோஹனஸ்பர்கில் இறுதிப் போட்டி இந்திய அணி முதலில் துடுப்படுத்தாடுகிறது. 157 ஓட்டங்கள் தான். அந்த கருத்தில் இப்போது போல 200 250 ஓட்டங்கள் எல்லாம் T20 போட்டிகளில் பெறுவது எப்போதாவது நடக்கின்ற அபூர்வம். இந்திய அணி சார்பாக அதிகூடிய ஓட்டங்களை கௌதம் கம்பீர் 54 பந்துகளில் 75 ஓட்டங்களை பெற்று பெறுகிறார். ரோஹித் சர்மா அப்போது விராட் கோலி ஆடியிருக்கவில்லை அந்த உலக கிண்ணத்திலே, ஆனால் ரோஹித் சர்மா ஆடியிருந்தார். அவர் 16 பந்துகளில் 30 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் மத்திய வரிசையிலே தோனிக்கு பிறகு வந்தெடுத்து நல்லதொரு ஃபினிஷர் வேலையை முடித்துவிட்டு போகிறார். தோனி ஏமாற்றம், 10 பந்துகளில் 6 ஓட்டங்களை தான் எடுத்தார். பந்து வீச்சிலே பாகிஸ்தான் சார்பாக அந்த தொடர் முழுவதும் கலக்கிய உமார் குல் 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். பாகிஸ்தான் அணி இந்த வெற்றி இலக்கை துரத்திய வேளையில் அவர்களுக்கு நல்ல ஒரு ஆரம்பம் கிடைத்தது. இம்ரான் நசீரிடமிருந்து 14 பந்துகளில் 33 ஓட்டங்களை எடுத்து அசத்தலாக ஆடிக்கொண்டிருந்தார். மிஸ்பா உலக் இறுதி வரை நின்றார். யூனிஸ் கான் 24 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இறுதியாகத்தான் மிஸ்பா உலக் ஆட்டமிழந்த விதம் இன்று வரை உலகத்திலேயே பார்க்கப்படுகின்ற ரசிக்கப்படுகின்ற ஒரு சுவாரஸ்யமான விதமாக அமைந்தது. யூனிஸ் கான், அஃப்ரிடி, ஷாயிப் மாலிக் என்று பெரிய ஒரு துடுப்பாட்ட வரிசையை தட்டு தடமாறி கொண்டது வேளையில் இந்திய அணியின் கையிலே போட்டி இருந்தது. அந்த வேளையில் தான் தனியொரு நபராக நின்று மிஸ்பா உலக் போட்டியின் போக்கை மாற்றுகிறார். அவரது அதிரடி பெரிய அளவில் அந்த வேளையில் அறியப்படாத ஒன்றாக இருந்த வேளையில் மிஸ்பா உலகின் துடுப்பாட்டம் போட்டியின் போக்கை அப்படியே மாற்றுகிறது. சிக்சர்கள் சிக்சர்களாக விளாசி தள்ளி இறுதி ஓவருக்குள் அவர் கொண்டு வந்தது மிக பெரும் சாதனை தான். ஹர்பஜன் சிங் வீசிய 17வது ஓவர் மிஸ்பா உலகின் 2 சிக்சர்களோடு 19 ஓட்டங்களை கொடுக்கிறது. 18வது ஓவர் ஸ்ரீசாந்த் வீசுகிறார். தன்வீரை அவர் ஆட்டமிழக்க செய்தாலும் அங்கே 15 ஓட்டங்கள் பெறப்படுகின்றன. எனவே அப்போது வெற்றி இலக்கு பாகிஸ்தானை பொறுத்தவரையில் 20 ஓட்டங்கள் தேவை, 12 பந்துகளுக்கு. 138 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள். கடைநிலை துடுப்பாட்ட வீரர் நம்ப முடியாது. மிஸ்பா உலகின் கையிலே தான் பெரும் பொறுப்பு இருக்கிறது. RP Singh பந்தை வீசுகிறார். உமார் குல்லும் மிஸ்பா உலகம் துடுப்படுத்த ஆடுகின்றார்கள். முடியுமானவரை ஓட்டங்களை குவிக்க முனைகின்ற மிஸ்பா உலக் அந்த வேளையில் உமார் குல்லை ரன் அவுட் முறை மூலமாக இழந்தாலும் 7 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்கிறார். இதை அடுத்து தான் 12 ஓட்டங்கள் தேவை, அல்ல 13 ஓட்டங்கள் தேவை இறுதி ஓவரில். இறுதி ஓவர் அப்போது ஹர்பஜன் சிங்குக்கு ஒரு ஓவர் இருக்கிறது. ஆனால் ஹர்பஜன் சிங்குக்கு கடைசியாக மிஸ்பா உலக் விடாசி தள்ளிய சிக்சர்கள் ஞாபகம் இருந்ததன் காரணமாக நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்திருந்தோம் ஹர்பஜனுக்கு தான் கொடுக்கப்படும். ஆனால் தோனி அந்த வேளையில் தான் தன்னுடைய மாஸ்டர் மைண்டை செய்கிறார். ஜோகிந்தர் சர்மா பெரிய அளவில் அனுபவம் இல்லாத, உள்ளூர் போட்டிகளில் மட்டும் அப்போது ஓரளவு அறியப்பட்ட, இந்த தொடர் மூலமாக தான் வெளிச்சத்துக்கு வந்த ஒரு வீரர், அவருக்கு பந்தை கொடுக்கிறார். என்ன நம்பிக்கையில் அவர் கொடுத்தாரோ தெரியவில்லை. ஜோகிந்தர் சர்மா அப்போது என்ன யோசித்தாரோ தெரியவில்லை. ஆனால் கடுத்தரப்பு வியூகங்களை அதுக்கேற்றது போல செய்து மிஸ்பா உலகுக்கு பந்து வீச கொடுக்கின்ற வேளையில் உலகமே அதிர்ந்து போயிருந்தது. ஏற்கனவே மிஸ்பா உலக் நினைக்க முடியாததை செய்து கொண்டிருக்கிறார். எனவே இதுவும் ஜோகிந்தர் சர்மாவின் பந்துகளிலே மிஸ்பா உலக் விளாசி தள்ளப் போகிறார் என்று சொல்லித்தான் ஒரு யோசனையோடு அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 3 ஓவர்கள் பந்து வீசி ஓரளவு குறைவான ஓட்டங்களை கொடுத்திருந்த ஜோகிந்தர் சர்மாவின் முதலாவது பந்து மிஸ்பா உலகுக்கு வைட் பந்தாக வீசப்படுகிறது. எனவே 6 பந்துகளில் 12 ஓட்டங்கள் தேவை. அடுத்த பந்து ஓட்டம் எதுவும் இல்லை. ஜோகிந்தர் சர்மா அந்த இடத்துல வென்று விடுகிறார். ஒரு உளவியல் தாக்கம் ஏற்படுகிறது. அதுக்கு பிறகு அடுத்த பந்து வீசப்படுகின்ற வேளையில் மிஸ்பா உலகத்தை சிக்ஸராக விளாசுகிறார். எனவே இப்பொழுது ஓட்ட இலக்கு ஓரளவு இலகுவாக போயிருக்கிறது பாகிஸ்தானுக்கு. மிஸ்பா உலக் ஸ்ட்ரைக்கிலும் இருக்கிறார். எனவே விக்கெட்டுகளை பற்றி கவலை இல்லை. 4 பந்துகளில் 6 ஓட்டங்கள் தேவை. அந்த வேளையில் தான் மூன்றாவது பந்து தோனி அதுக்கிடையில் சின்ன களத்தரப்பு வியூக மாற்றம் ஒன்றை செய்கிறார். ஷார்ட் ஃபைன் லெக் திசையில் ஸ்ரீசாந்தை கொண்டு வருகிறார். பொதுவாக இப்படியான போட்டிகளில் லெக் திசையில் பந்து வீசப்பட்டால் 6 ஓட்டங்களாக போய்விடும், 4 ஓட்டங்களாக போய்விடும் என்ற அடிப்படையில் ஃபைன் லெக்கிலே ஒரு வீரரை எல்லை கோட்டருகே வைப்பது வழக்கம். ஆனால் தோனி செய்த இந்த மாற்றம் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது. தோனி ஏதாவது முட்டாள்தனமாக முடிவெடுத்து விட்டாரோ என்று தோனியை பற்றி, அவரது தலைமைத்துவத்தை பற்றி பெரிய அளவில் எங்களுக்கு தெரியாதே யோசித்துக் கொண்டிருக்கும் போதுதான் மிஸ்பா உலக் செய்யக்கூடாத ஒரு விடயத்தை செய்கிறார்.
பந்தை திருப்பி ஸ்கூப் செய்ய முனைகிறார் தன்னுடைய தலைக்கு மேலால், தோனியின் தலைக்கு மேலால். அது ஸ்ரீசாந்தின் கைகளிலே மடியிலே அப்படி இலகுவாக ஒரு பழ மரத்திலிருந்து விழுவதைப் போல விழுகிறது. இந்திய அணிக்கு T20 உலகக்கிண்ணம். நினைக்காதது நடக்கிறது. இறுதிப் போட்டியிலே சிறப்பான முறையில் ஓட்டங்களை கட்டுப்படுத்தி பந்து வீசிய இர்ஃபான் பதான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர். அந்த தொடர் முழுவதும் மிகச்சிறப்பான நட்சத்திரமாக கலக்கிய ஷஹீத் அஃப்ரிடி தொடர் நாயகனாக தெரிவாகிறார். உலகத்திலே அதிகமான ரசிகர்களால் மீண்டும் மீண்டும் பார்க்கப்பட்ட காணொலியாக இந்த T20 உலகக்கிண்ணத்தின் அந்த இறுதி ஓவர் காணொலி மாறிப்போனது. ஜோகிந்தர் சர்மா உடனடியாக ஒரு பெரிய ஹீரோவாக மாறுகிறார். அவருக்கு இந்திய போலீசிலே பெரிய உயர் பதவியும் வழங்கப்படுகிறது. தோனியின் கேப்டன்சி, தோனியின் தலைமைத்துவம், மாஸ்டர் மைண்ட் என்பது இப்படித்தான் என்பது அங்குதான் அறியப்பட்ட ஒன்றாக மாறியது. அது பின்னர் IPL அவரை ஒரு லெஜெண்டரி நிலைக்கு கொண்டு வந்தும் சென்னை சூப்பர் கிங்ஸின் அணித்தலைவராக, சென்னை சூப்பர் கிங்ஸின் அடையாளமாக அவர் வாங்கப்பட்டதும் அதுக்கு பிறகுதான் நேர்ந்தது. இந்த 2007 T20 உலகக்கிண்ணத்தின் அந்த இறுதிப் போட்டியின் மகிமைதான் IPL என்ற ஒரு மாபெரும் பிரான்ச்சைஸ் சக்தியை உருவாக்கியதோடு உலகம் முழுவதும் இந்த பிரான்ச்சைஸ் போட்டிகளை கொண்டு வந்தது என்று சொன்னால் அதில் மாற்று கருத்தில்லை. இந்த T20 உலகக்கிண்ணத்தை பொறுத்தவரையில் அதிகமான ஓட்டங்களை குவித்தவராக மேத்யூ ஹேடன் 6 போட்டிகளில் 265 ஓட்டங்களை குவித்திருந்தார். கௌதம் கம்பீர் 227 ஓட்டங்கள், மிஸ்பா உல் ஹக் 218. இந்த 3 பேர் மட்டுமே 200 ஓட்டங்களுக்கு மேலே குவித்தவர்கள். ஆனால் இதிலே கௌதம் கம்பீர், மிஸ்பா உல் ஹக்கும் தலா 7 போட்டிகளை ஆடியிருந்தார்கள். அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவராக உமார் குல் 7 போட்டிகள் 7 இன்னிங்ஸில் 13 விக்கெட்டுகள். ஆஸ்திரேலியாவின் ஸ்டுவர்ட் கிளாங்க் 6 இன்னிங்ஸில் 12 விக்கெட்டுகள். RP Singh இந்தியாவின் பந்துவீச்சாளர் 6 இன்னிங்ஸில் அவர் 12 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஷஹீத் அஃப்ரிடி 7 இன்னிங்ஸில் 12 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஷோயிப் மாலிக் 195 ஓட்டங்களை குவித்ததும் இங்கே முக்கியமானது. எனவே ஒரு வெற்றிகரமான T20 உலக கிண்ண தொடர் தென்னாப்பிரிக்காவும் ICCயும் ஏன் ஏனைய நாடுகளும் கூட எதிர்பார்க்காத மாதிரி மிக வெற்றிகரமாக நிறைவுற்றதை அடுத்து 2009 அடுத்த T20 உலக கிண்ணத்துக்கு நாள் குறிக்கப்பட்டது. அடுத்த காணொலியில் 2009ஆம் ஆண்டு T20 உலக கிண்ணம் பற்றி பேசுவோம். அந்த உலக கிண்ணம் பாகிஸ்தானுக்கானதாக மாறியது. உண்மையில் இலங்கைக்கென்று எழுதப்பட்ட T20 உலக கிண்ணம் என்று சொல்லப்படுகிறது. எப்படி அது இலங்கையிடமிருந்து கை நழுவி போனது, பாகிஸ்தான் எப்படி அசத்தலாக இலங்கையிடமிருந்து அந்த கிண்ணத்தை தட்டி பறித்துக் கொண்டது, அந்த T20 உலக கிண்ணத்தின் உங்களுக்கான மறக்க முடியாத நினைவுகள் என்ன, கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்கள். விவரங்களை விரிவாக, சரித்திரமாக, சுவாரஸ்யமாக உங்களுக்கு நான் அடுத்த காணொலியில் கொண்டு வருகிறேன்.